ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து ஒரு இரும்பு சத்து நிறைந்த murungaikeerai பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. keerai வந்து இன்றைக்கி நமக்கு இந்த மழை நாள் இல்லையா, நம்மவே ஒடிச்சு விட்டதெல்லாம் இப்போ வந்து நல்லா துளுத்து பசுமையாக இருந்ததுனால எனக்கு வந்து murungaikeerai பொரியல் செய்யலாமே ரொம்ப நாள் ஆகுதுன்னு, மழை இல்லாமல் இருந்ததா கொஞ்சம் மழை தூறிக்கிட்டே இருந்தனால சமைக்கலை. சரி keerai வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லான்ட்டு அதுதான் பிரித்து நல்லா துளிராக உருவி வச்சுருக்கேன். எப்போதுமே murungaikeerai செய்யும்போது நம்ம வந்து கொஞ்சம் கட்டையாக இல்லாமல், அதாவது முத்துனதாக இல்லாமல் நம்ம துளிராக செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும், சத்து நிறைந்ததாகவும் இருக்கும். அதை வந்து இன்றைக்கி பொரியல் பண்ணலான்ட்டு தான். இப்போ வந்து நம்ம ரொம்ப இதுவாலாம் ஹெவியாலாம் ஒன்றும் சேர்க்கல, வெறும் கடலப்பருப்பு, கடுகு, மிளகாய் தான் தேவையான அளவு கிள்ளி போட்டு காரத்துக்கு நம்ம சின்ன வெங்காயம் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நமக்கு இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நைஸாக அரிஞ்சு நம்ம சேர்த்துக்கலாம் தூளாக. இது நல்லா வதங்கின பிறகு நம்ம தேவையான தண்ணி வந்து ரொம்ப விட வேணாம், ஏன்னா அது சின்ன கீரையாக இருக்குது இல்லையா துளிராக, அதனால சட்டுனே வெந்துடும். அப்புறம் தேங்காய் வந்து நான் இதுவாக பல்லாக எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இல்லை துருவினாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிருச்சு. தேவையான அளவு நம்ம கல் உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து திட்டமாக அந்த அளவு சேர்த்தாலே போதும். நம்ம வந்து நிறைய தண்ணி ஊற்றிட வேணாம், அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக ஊற்றினாலே போதும். இப்போ ஊற்றிட்டு நம்ம வந்து இப்போ இது கரண்டி எடுத்துகிட்டு கீரையை இந்த மாதிரி நம்ம அள்ளி வச்சுட்டு ஒன்றும் கிண்ட வேண்டாம். நம்ம அப்படியே இது ஈஸியாக செய்கிற மெத்தட்னா இதுதான். இந்த மாதிரி மூடி வச்சிட்டோம்னா இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படி ஒரு நிமிஷம் வந்தால் கூட போதும். இப்போ பாருங்கள், keerai வந்து மேலாக்கா நல்லா வெந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம முதலே போட்டு கிண்டினோம்னா கீழே வந்து வெந்து வேகாத மாதிரி ஆகிடும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி வச்சு கிண்டினோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம தேங்காய் இப்போ துருவி வச்சுருக்கதோ அந்த மாதிரி நான் இது பண்ண மிக்சியில் ஓட விட்டு வச்சுருக்கோம். அந்த மாதிரி இருந்தோம்னா ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இதை வந்து நல்லா போட்டு கிண்டி விட்டுற வேண்டியதுதான். இப்போ keerai பொரியல் சூப்பர் சூப்பராக ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து வாரத்தில் நம்ம ரெண்டு மூணு தடவை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது keerai கிடைக்கும்போது. அதுவும் வந்து நம்ம வீட்டில் பொதுவாகவே பெண்களுக்கு ரொம்பவே keerai, அதுவும் நாற்பது ப்ளஸில் இருக்கிறவங்க அடிக்கடி வாரத்தில் keerai எடுத்துக்கிட்டால் அந்த மூட்டு வலி இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதாக இருக்கும். இரும்பு சத்து நிறைந்ததாக இருக்கிறதுனால சின்ன குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி கொடுக்கலாம், பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாம். இருந்தாலும் இப்போ பெண்களுக்கு ரொம்ப மூட்டு வலி அது இதுன்னு நிறைய பிரச்சனை போகுது. என்னுடைய ரிலேட்டிவே நிறைய பேர் சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அதனால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் அடிக்கடி அதை சேர்த்துக்கோங்க, நம்ம ரொம்பவே நல்லா இருக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.